ஹாய் மக்களே, welcome to the thirty reports. இப்போ ரீசெண்டாக நிறைய பேன் இண்டியன் படங்கள் ரிலீஸ் ஆகிட்டே இருக்கு. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பேன் இண்டியன் லெவலில் ரிலீஸ் ஆயிருக்கிற ui அப்படின்ற கன்னடா படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். கன்னடா ஆக்டர் upendra தான் இந்த கதையை எழுதி டிரெக்ட் பண்ணி நடிக்கவும் செஞ்சிருக்காரு. இவர் டிரெக்ட் பண்றது புதுசு கிடையாது. இதுவரையும் பத்து படங்களை டிரெக்ட் பண்ணியிருக்காரு. இவர் கடைசியா இயக்கின படம் உப்பி டூ. இந்த ப இந்த படம் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்ல ரிலீஸ் ஆயிருந்தது. இதுக்கப்புறமா பதினோராவது படமா ui இயக்கி இன்னைக்கு பிரம்மாண்டமா தியேட்டர்ல ஓடிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த படத்துல ரீஷ்மா நானையா, முரளி சர்மா, சனி லியோன், நிதி சுப்பையா, சாது கோகிலா, முரளி கிருஷ்ணா, இந்திரஜித் லங்கேஷ்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ரிவ்யூவை பார்க்கறதுக்கு முன்னாடி இதுல இருக்கிற சுவாரஸ்யமான விஷயங்களை பார்ப்போம் வாங்க. எப்பவுமே படத்தைனா டே டைம்ல ஷூட் எடுத்து விஷுவல் எஃபெக்ட்ஸ்ல கலர் கிரேடிங் பண்ணி நைட் டைமுக்கு மாத்துவாங்க. ஆனா இந்த படத்தோட நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஷூட்டிங் நைட்ல தான் எடுத்திருக்காங்களாம். இதுக்காகவே அந்த மாதிரி செட்ஸை போட்டு லைட்டிங் எஃபெக்ட்ஸை வச்சு முடிச்சோம்னு upendra ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. நைட்ல நடந்த சீன்ஸை டேல நடந்த மாதிரி காமிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஃபோர்டீன் தௌசண்ட் விஎஃப்எக்ஸ் ஷார்ட்ஸ் எடுத்தச்சான். அதனாலேயே இந்த படத்தை எடுக்கிறதுக்கு நிறைய நாள் ஆயிருக்கணும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, இந்த மாதிரி முக்காவாசி படத்தை நைட் டைம்ல எடுத்த முதல் கன்னட படமும் இதுதான்னு சொல்லலாம். இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர் ஹெச் சி வேணுவோட இது மூணாவது படம் உபேந்திராக்கு. இவங்க காம்பினேஷன்ல வந்த ரெண்டு படமான ஏ அதுக்கப்புறம் ஹெச் டூ ஓ ரெண்டுமே செம ஹிட் ஆச்சு. இந்த படத்துல நிறைய டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்கன்னு தான் சொல்லணும். கதையை சொல்ற விதம் ஆடியன்ஸுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கணும்ன்றதுக்காக கட்டிங் எட்ஜ் டெக்னாலஜி, இதோட ஒரு இமேஜினேஷன் வேர்ல்டை காமிக்கிறதுக்காக ஒரு ரியலிஸ்டிக்கான செட்ஸ், மெட்டஃபாரிக்கல் மீனிங்னு நிறைய லேயர்ஸை இந்த படத்துல upendra கொண்டு வந்திருக்காரு. இந்த படத்துல V F X, artificial intelligence, unreal technology, virtual reality, body ஸ்கேனிங்னு எக்கச்சக்கமா இதுல யூஸ் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். Avatar the way of water படத்துல யூஸ் பண்ண வர்ச்சுவல் ரியாலிட்டி டெக்னாலஜியை தான் இந்த படத்துலயும் யூஸ் பண்ணியிருக்காங்களாம். இந்த படத்தோட கோ ப்ரொடியூசர் நவீன் மனோகரன் இதை பத்தி பேட்டியும் கொடுத்திருக்காரு. இந்த படத்துல ஒரு பெரிய சீக்வன்ஸை வர்ச்சுவல் ரியாலிட்டி பைப் லைன்ல தான் ஷூட் பண்ணியிருக்காங்களாம். அதாவது மொத்த செட்டையும் த்ரீ டில பில்ட் பண்ணியிருக்காங்க. அதோட அவுட்புட்டும் ரொம்ப செமையா வந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு. இதுக்காக டூ ஹண்ட்ரட் கேமராஸ்ல உபேந்திராவை த்ரீ டில ஸ்கேன் பண்ணியிருக்காங்களாம். இதுவரையும் இவ்வளோ டெக்னாலஜியை யூஸ் பண்ண முதல் கன்னட படமும் இதுதான்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, பெங்களூர்ல நைஸ் ரோட்ல எயிட் ஏக்கர்ஸ் செட்டையும் போட்டிருக்காங்களாம் இந்த படத்தோட ஷூட்டிங்க்கு. இதை தவிர்த்து பெங்களூர், மைசூர் அண்ட் ஹைதராபாத்ல தான் மீதி ஷூட்டிங்கை பண்ணியிருக்காங்க.
இந்த படத்துல இருந்து ட்ரால் அப்படின்ற ஒரு சாங்கை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த பாட்டு ரிலீஸ் ஆன கொஞ்ச நேரத்திலே செம்ம ட்ரெண்டிங்ல போயிடுச்சு. ஸோ அந்த பாட்டை கொஞ்சம் உத்து பார்த்தீங்கன்னா குப்பை நிறைய இருக்கிற மாதிரியும் அங்க ஒரு சிலவங்க நிக்கிற மாதிரியும் அமைஞ்சிருக்கும். ஸோ அது எல்லாமே உண்மையான குப்பையா. ஆமாங்க, இதுக்காகவே upendra ஒரு லாரி ஃபுல்லா குப்பைய வர வச்சு அங்க செட் பண்ணி ஷூட்டிங் எடுத்திருக்காருன்னு அந்த பாட்டுல டான்ஸ் ஆடின ஹீரோயின் ரேஷ்மாவே ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க. இந்த பாட்டுக்கு இவங்க த்ரீ டு ஃபோர் டேஸா ஷூட்டிங் பண்ணியிருக்காங்களாம். இந்த படத்தை கர்நாடகால மட்டுமே தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, வேர்ல்டு லெவல்னு பார்க்கும்போது ஃபோர் தௌசண்ட் ஸ்கிரீன்ஸ்ல போடப்பட்டிருக்குன்னு சோர்சஸ் சொல்லுது. ஒரு பொலிட்டிக்கல் சோஷியல் த்ரில்லர் படமா மக்களுக்கு நிறைய விஷயங்களை யோசிக்க வைக்குதுன்னு தான் சொல்லணும். இந்த படத்தோட டீசரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். குளோபல் வார்மிங், கோவிட், அன்எம்ப்ளாய்மெண்ட், வார்னு இந்த மாதிரி ரியாலிட்டியில நடக்கிற விஷயங்களுக்கு நம்ம முற்றுப்புள்ளி வைக்காம தொடர்ந்துகிட்டே இருந்ததுன்னா டூ தௌசண்ட் ஃபோர்ட்டி எப்படி இருக்கும்னு ஒரு டைஸ்டோப்பியன் கதையை கொண்டு வந்திருக்காரு. இந்த மாதிரி ஒரு கஷ்டமான சூழல்ல மக்கள் எப்படி வாழ்றாங்க, பொல்யூஷன் அதிகமாகி பயோடைவர்சிட்டி மொத்தமா அழிஞ்சு போச்சுன்னா மக்களோட கதி என்ன, இந்த அளவுக்கு மோசமா ஆகுறதுக்கு யாரு காரணம்னு ரொம்ப அழகா இந்த கதையில கொண்டு வந்திருக்காரு upendra. இந்த படத்தை பார்க்கும்போது உபேந்திராவோட ஸ்டைல் அப்படியே கொஞ்சம் கூட மாறாம இருக்குன்னு தான் சொல்லணும். படத்தோட ஆரம்பத்திலே பாத்தீங்கன்னா இன்டெலிஜென்ட்டா இருக்கிறவன் முட்டாள் மாதிரி நடிப்பான், முட்டாளா இருக்கிறவன் இன்டெலிஜென்ட் மாதிரி நடிப்பான். அதனால இன்டெலிஜென்ட்டா இருந்தா தேட்டரை விட்டு வெளியில போயிடுங்க, அதே சமயம் முட்டாளா இருந்தா படத்தை முழுசா பாருங்கன்னு சொல்லியிருக்காரு. சோ இதுவே ஒரு போல்டான மூவ்னு தான் சொல்லணும். இந்த கதையை பாத்தீங்கன்னா சத்யாவா நடிச்சிருக்க upendra டைஸ்டோபியன் ஃபியூச்சரை பத்தி பல விஷன்ஸ் அவருக்கு வந்துட்டு இருக்கு. இவரோட ஆல்டர் ஈகோவோட பேர் தான் கல்கி. இவருக்கு உலகத்தை அழிச்சு ஆகணும்ன்ற ஒரு வெறி. ஸோ கல்கியை பொறுத்தவரையும் எல்லாரையுமே அடக்கி ஆளணும். ஆனா சத்யாக்கு அப்படி கிடையாது. ஸோ இவங்களோட போர் தான் இந்த படத்தோட ஹைலைட்டா இருக்கு. அப்படி இருக்கும்போது வாமன ராவுன்ற ஒரு கரப்ட் பாலிட்டிஷியனை சந்திக்கிறாரு. இவர் சத்யாவை தப்பா யூஸ் பண்ண பாக்குறாரு. ஸோ சத்யா இவரோட ஆல்டர் ஈகோ பர்சனாலிட்டியோட சண்டை போட்டு கல்கியோட பவரை எப்படி நல்லதுக்கு யூஸ் பண்ண போறாரு அப்படின்றது தான் இந்த படத்தோட கதையே. ஃபர்ஸ்ட் ஹாஃப பாத்தீங்கன்னா கரப்ஷன்ல நிறைஞ்சிருக்கிற ஒரு உலகம், ஜாதியை வச்சு பிரிக்கிற மனுஷங்க, இவங்களுக்கு நடுவுல வாழ்ற சத்யான்ற ஒரு பர்சன், இவரோட பர்சனாலிட்டி கல்கின்னு ரொம்ப அழகா இன்டர்வெல்ல காமிச்சு செகண்ட் ஹாஃப இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போயிருக்காங்க. மெடினி அப்படின்ற கேரக்டரை வச்சு சொல்ற பிளாஷ்பேக் போர்ஷன்ஸ் எல்லாமே பீக்ல எடுத்துட்டு போயிருக்காங்கன்னு தான் சொல்லணும். உபேந்திராவோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா அவர் சொல்ல வர மெசேஜை கரெக்டா சொல்லி அதே சமயம் கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே அழகா கொண்டு வந்திருக்கிறது தான். செகண்ட் ஹாஃப்ல நிறைய மொமெண்ட்ஸ் பிலாசபிக்கலா இருக்கு. அதே சமயம் you and I அப்படின்ற விஷயத்த ரெண்டு பேரலல் நெரேட்டிவ்ஸா சூப்பரா கொண்டு வந்திருக்காரு.
upendra சத்யாவாவும் கல்கியாவும் செமையா நடிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். மற்ற எல்லா ஆர்டிஸ்ட்டுமே அவங்களோட கேரக்டரை புரிஞ்சுக்கிட்டு நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஒரு சூப்பரான நல்ல படத்தை பார்க்கணும்னா இந்த படத்தை கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.